பிரமணி போடுவாரா கேட்டுங்க.
மாணவர்கள் யாராவது இதை படிச்சு முழக்கம் போடுவீங்களா? இல்ல இல்ல, மாணவர்கள் பண்ணட்டும்.
படி.
வெல்க வெல்க வெல்க.
என்ன ஒன்று கொடுங்க, நான் வரட்டா? நம்ம இங்கே என்ன ஒன்று கொடுங்க சார்.
இந்த எங்கே கொடுங்க. உன் மிஸ்ஸு நல்லா படிப்பேன், கொடுங்க.
நாங்கள் கொடு, நான் படிக்கிறேன், கொடுங்க.
இல்லை, ஸ்டூடெண்ட் படிக்கணும்.
ஸ்டூடெண்ட் படிக்கட்டும், நீங்களும் படிக்கிறதா படிக்கலாம், நீங்க படிங்க.
நாங்கள் படி கொடுங்க.
இன்னொன்று கொடுங்க சார்.
இதை சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்க கொஞ்சம்.
அவங்களுக்கு கொடுங்க, நான்
மாணவர்களுக்கு கொடுங்க.
இங்கே கொடுங்க.
சார்.
சத்தமா கூட சொல்லணும், சரியா?
நீங்க யாராவது மாணவர்கள் யாராவது நீங்க படிங்க. உங்க மூலம் அந்த முழக்கம் வரணும்.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
மது போதை மறுப்பு இயக்கம் வெல்கவே.
மது போதை மறுப்பு இயக்கம் வெல்கவே.
அனுமதியோ அனுமதியோ.
அனுமதியோ அனுமதியோ.
மது போதை பழக்கத்தை அனுமதியோ.
மது போதை பழக்கத்தை அனுமதியோ.
கூட்டு முயற்சி எடுப்போம்.
கூட்டு முயற்சி எடுப்போம்.
குடிப்பழக்கத்தை ஒழிப்போம். போராட்டம் போராட்டம். போதை எதிர்த்த போராட்டம். போதை போதை போதை. அது மரணத்தின் பாதை பாதை. உருவாக்குவோம் உருவாக்குவோம். போதை இல்லா தமிழகத்தை.
போதை மறுப்பு இயக்கம் வெல்கவே. போதை மறுப்பு இயக்கம் வெல்கவே. போதை மறுப்பு இயக்கம் வெல்கவே.
போதை மறுப்பு இயக்கம் வெல்கவே.
அனுமதியோம் அனுமதியோ. அனுமதியோ அனுமதியோ. அனுமதியோம் அனுமதியோ. அனுமதியோ அனுமதியோ. மது போதை பழக்கத்தை அனுமதியோ.
மது போதை பழக்கத்தை அனுமதியோ.
மது போதை அனுமதியோ. கூட்டு முயற்சி எடுப்போம்.
கூட்டு முயற்சி எடுப்போம்.
கூட்டு முயற்சி எடுப்போம்.
கூட்டு முயற்சி எடுப்போம்.
குடிப்பழக்கத்தை ஒழிப்போம்.
குடிப்பழக்கத்தை ஒழிப்போம்.
கூட்டு முயற்சி எடுப்போம்.
கூட்டு முயற்சி எடுப்போம்.
குடிப்பழக்கத்தை ஒழிப்போம்.
குடிப்பழக்கத்தை ஒழிப்போம்.
போராட்டம் போராட்டம்.
போராட்டம் போராட்டம்.
போராட்டம் போராட்டம்.
போராட்டம் போராட்டம்.
மது போதையை எதிர்த்த போராட்டம்.
மது போதையை எதிர்த்த போராட்டம்.
மது போதையை எதிர்த்த போராட்டம்.
மது போதையை எதிர்த்த போராட்டம்.
போதை போதை போதை.
போதை போதை போதை.
அது மரணத்தின் பாதை பாதை பாதை.
அது மரணத்தின் பாதை பாதை.
போதை போதை போதை.
போதை போதை போதை.
அது மரணத்தின் பாதை பாதை பாதை.
அது மரணத்தின் பாதை பாதை.
உருவாக்குவோம்.
போராட்டம்
போராட்டம் போராட்டம்.
மது போதையை எதிர்த்த போராட்டம்.
மது போதையை எதிர்த்த போராட்டம்.
போதை போதை போதை.
போதை போதை போதை.
அது மரணத்தின் பாதை பாதை.
அது மரணத்தின் பாதை பாதை.
உருவாக்குவோம் உருவாக்குவோம்.
உருவாக்குவோம் உருவாக்குவோம்.
போதை இல்லா தமிழகத்தை.
போதை இல்லா தமிழகத்தை உருவாக்குவோம்.
உருவாக்குவோம். உருவாக்குவோம்.
உருவாக்குவோம்.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
மது போதை மறுப்பு இயக்கம் வெல்கவே.
போதை மறுப்பு இயக்கம் வெல்கவே.
அனுமதியோ அனுமதியோ.
அனுமதியோ அனுமதியோ.
மது போதை பழக்கத்தை அனுமதியோ.
மது போதை பழக்கத்தை அனுமதியோ.
கூட்டு முயற்சி எடுப்போம்.
கூட்டு முயற்சி எடுப்போம்.
குடி பழக்கத்தை ஒழிப்போம்.
குடி பழக்கத்தை ஒழிப்போம்.
போராட்டம் போராட்டம்
போராட்டம்
மது போதை எதிர்த்த போராட்டம்.
மது போதை எதிர்த்த போராட்டம்.
போதை போதை போதை
போதை போதை போதை.
அது மரணத்தின் பாதை பாதை பாதை.
கூட்டு முயற்சி எடுப்போம்.
குடி பழக்கத்தை ஒழிப்போம்.
குடி பழக்கத்தை ஒழிப்போம்.
போதை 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 போதை
போதை பழக்கத்தை அனுமதியோம்.
போதை பழக்கத்தை
கூட்டு முயற்சி எடுப்போம்.
கூட்டு முயற்சி எடுப்போம்.
குடி பழக்கத்தை ஒழிப்போம்.
குடி பழக்கத்தை ஒழிப்போம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
அது மரணத்தின் பாதை பாதை பாதை.
அது மரணத்தின் பாதை பாதை பாதை.
உருவாக்குவோம் உருவாக்குவோம்.
உருவாக்குவோம் உருவாக்குவோம்.
போதை இல்லா தமிழகத்தை உருவாக்குவோம்.
போதை இல்லா தமிழகத்தை உருவாக்குவோம். வெல்க வெல்க வெல்கவே. மது போதை மறுப்பு இயக்கம் வெல்க வெல்க வெல்கவே. அனுமதியோ அனுமதியோ. மது போதை பழக்கத்தை அனுமதியோ அனுமதியோ. கூட்டு முயற்சி எடுப்போம். குடி போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். மது போதையை எதிர்த்த போராட்டம் இது போராட்டம். போதை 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 அது மரணத்தின் பாதை பாதை பாதை. போதை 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 அது மரணத்தின் பாதை பாதை பாதை. உருவாக்குவோம் உருவாக்குவோம். உருவாக்குவோம் உருவாக்குவோம். போதை இல்லா தமிழகத்தை. போதை இல்லா தமிழகத்தை உருவாக்குவோம் உருவாக்குவோம்.
இதை வந்து அது பண்ணக்கூடாது, இதை தொடக்கூடாது, இதை தொடக்கூடாது. இதை வந்து அப் அண்ட் டவுன் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அப்படி வச்சுக்கோங்க.
மாணவர்களை அவரை
இது வந்து ஃபோட்டோ. இதை ஒன்றுமே டச் பண்ணிடுறாங்க.
சரி, ஓகே.
வெல்க வெல்கவே. மது போதை மறுப்பு வெல்கவே. அனுமதியோ அனுமதியோ. மது போதை பழக்கத்தை அனுமதியோ.
பிரவீன் போடுவாரா கேட்டுங்க.
யாராவது இதை படிச்சு முழக்கம் போடுவீங்களா? இல்ல இல்ல, மாணவர்கள் பண்ணட்டும்.
என்ன ஒன்று கொடுங்க, நான் வரட்டா?
எங்க கொடுங்க.
என்ன ஒன்று கொடுங்க சார்.
உங்க மிஸ் நல்லா படிப்போம், கொடுங்க.
நாங்கள் கொடு, நான் படிக்கிறேன்.
ஸ்டூடெண்ட் படிக்கிறோம், நீங்களும் படிக்கலாம், நீங்க படிங்க.
நான் படிக்கிறேன்.
இன்னொன்று கொடுங்க சார்.
இதை சொல்லி பிராக்டிஸ் பண்ணுங்க கொஞ்சம். மாணவர்களுக்கு கொடுங்க.
சத்தமா கூட சொல்லணும், சரியா?
நீங்க யாராவது மாணவர்கள் யாரும் நீங்க படிங்க. உங்க மூலம் அந்த முழக்கம் வரணும்.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
மது போதை மறுப்பு இயக்கம் வெல்கவே.
மது போதை மறுப்பு இயக்கம் வெல்கவே.
அனுமதியோ அனுமதியோ.
அனுமதியோ அனுமதியோ.
மது போதை பழக்கத்தை அனுமதியோ.
மது போதை பழக்கத்தை அனுமதியோ.
கூட்டு முயற்சி எடுப்போம்.
கூட்டு முயற்சி எடுப்போம்.
குடி பழக்கத்தை ஒழிப்போம். போராட்டம் போராட்டம். போதை எதிர்த்த போராட்டம். போதை போதை போதை. அது மரணத்தின் பாதை பாதை உருவாக்குவோம் உருவாக்குவோம். போதை இல்லா தமிழகத்தை.
போதை மறுப்பு இயக்கம் வெல்கவே.
போதை மறுப்பு இயக்கம் வெல்கவே.
போதை மறுப்பு இயக்கம் வெல்கவே.
போதை மறுப்பு இயக்கம் வெல்கவே.
அனுமதியோம் அனுமதியோ. அனுமதியோ அனுமதியோ. அனுமதியோம் அனுமதியோ. அனுமதியோ அனுமதியோ. மது போதை பழக்கத்தை அனுமதியோ.
மது போதை பழக்கத்தை அனுமதியோ.
மது போதை அனுமதியோ. கூட்டு முயற்சி எடுப்போம்.
கூட்டு முயற்சி எடுப்போம்.
கூட்டு முயற்சி எடுப்போம்.
கூட்டு முயற்சி எடுப்போம்.
குடிப்பழக்கத்தை ஒழிப்போம்.
குடிப்பழக்கத்தை ஒழிப்போம்.
கூட்டு முயற்சி எடுப்போம்.
கூட்டு முயற்சி எடுப்போம்.
குடிப்பழக்கத்தை ஒழிப்போம்.
குடிப்பழக்கத்தை ஒழிப்போம்.
போராட்டம் போராட்டம்.
போராட்டம் போராட்டம்.
போராட்டம் போராட்டம்.
போராட்டம் போராட்டம்.
மது போதையை எதிர்த்த போராட்டம்.
மது போதையை எதிர்த்த போராட்டம்.
மது போதையை எதிர்த்த போராட்டம்.
மது போதையை எதிர்த்த போராட்டம்.
போதை போதை போதை.
போதை போதை போதை.
அது மரணத்தின் பாதை பாதை பாதை.
அது மரணத்தின் பாதை பாதை.
போதை போதை போதை.
போதை போதை போதை.
அது மரணத்தின் பாதை பாதை பாதை.
அது மரணத்தின் பாதை பாதை.
உருவாக்குவோம்.
போராட்டம்
போராட்டம் போராட்டம்.
மது போதையை எதிர்த்த போராட்டம்.
மது போதையை எதிர்த்த போராட்டம்.
போதை போதை போதை.
போதை போதை போதை.
அது மரணத்தின் பாதை பாதை.
அது மரணத்தின் பாதை பாதை.
உருவாக்குவோம், உருவாக்குவோம்,
உருவாக்குவோம், உருவாக்குவோம்.
போதை இல்லா தமிழகத்தை
போதை இல்லா தமிழகத்தை உருவாக்குவோம், உருவாக்குவோம்.
உருவாக்குவோம், உருவாக்குவோம். வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
மது போதை மறுப்பு இயக்கம் வெல்கவே.
போதை மறுப்பு இயக்கம் வெல்கவே.
அனுமதியோ அனுமதியோ.
அனுமதியோ அனுமதியோ.
மது போதை பழக்கத்தை அனுமதியோ.
மது போதை பழக்கத்தை அனுமதியோ.
கூட்டு முயற்சி எடுப்போம்.
கூட்டு முயற்சி எடுப்போம்.
குடி பழக்கத்தை ஒழிப்போம்.
குடி பழக்கத்தை ஒழிப்போம்.
போராட்டம் போராட்டம்
போராட்டம்
மது போதை எதிர்த்த போராட்டம்.
மது போதை எதிர்த்த போராட்டம்.
போதை போதை போதை.
போதை போதை போதை.
அது மரணத்தின் பாதை பாதை பாதை.
கூட்டு முயற்சி எடுப்போம்.
கூட்டு முயற்சி எடுப்போம். குடி பழக்கத்தை ஒழிப்போம்.
குடி பழக்கத்தை ஒழிப்போம்.
போதை மரணத்தின் பாதை பாதை பாதை. போதை போதை போதை.
போதை பழக்கத்தை அனுமதியோம்.
போதை பழக்கத்தை
கூட்டு முயற்சி எடுப்போம்.
கூட்டு முயற்சி எடுப்போம்.
குடி பழக்கத்தை ஒழிப்போம்.
குடி பழக்கத்தை ஒழிப்போம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
அது மரணத்தின் பாதை பாதை பாதை.
அது மரணத்தின் பாதை பாதை பாதை.
உருவாக்குவோம், உருவாக்குவோம்,
உருவாக்குவோம், உருவாக்குவோம்.
போதை இல்லா தமிழகத்தை உருவாக்குவோம்.
போதை இல்லா தமிழகத்தை உருவாக்குவோம். வெல்க வெல்க வெல்கவே. மது போதை மறுப்பு இயக்கம் வெல்க வெல்க வெல்கவே. அனுமதியோ அனுமதியோ. மது போதை பழக்கத்தை அனுமதியோ அனுமதியோ. கூட்டு முயற்சி எடுப்போம். குடி போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். மது போதையை எதிர்த்த போராட்டம் இது போராட்டம். போதை போதை போதை. அது மரணத்தின் பாதை பாதை பாதை.
அது மரணத்தின் பாதை பாதை பாதை.
போதை போதை போதை. அது மரணத்தின் பாதை பாதை பாதை. உருவாக்குவோம், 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 உருவாக்குவோம். போதை இல்லா தமிழகத்தை, போதை இல்லா தமிழகத்தை உருவாக்குவோம், உருவாக்குவோம்.
இதை வந்து அது பண்ணக்கூடாது, இதை தொடக்கூடாது, இதை தொடக்கூடாது. இதை வந்து அப் அண்ட் டவுன் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அப்படி வச்சுக்கோங்க.
மாணவர்களை அவரை போட சொல்லுங்க.
இது வந்து ஃபோட்டோ. இதை ஒன்று மட்டும் வச்சு பண்ணிடுறாங்க.
வெல்க வெல்க வெல்கவே.
மது போதை பழுத்து வெறுக்கவே. அனுமதியோ அனுமதியோ. மது போதை பழக்கத்தை அனுமதியோ.
உள்ள மட்டும் எடுக்க சொன்னீங்கன்னு நினச்சிக்கிட்டேன் நான். இல்லை இல்லை, சரி, நான் பண்ணி நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. Okay okay.
தடை செய், தடை செய். தமிழகத்தை அழிக்கும் போதை பொருளை தடை செய். ஆதரிக்காதீர், ஆதரிக்காதீர். போதை பொருட்களை ஆதரிக்காதீர். வாங்காதீர், வாங்காதீர். போதை பொருட்களை வாங்காதே. வாங்காதீர், வாங்காதீர். போதை பொருட்களை வாங்காதே. ஒழிப்போம், ஒழிப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம். போதை பொருட்களை ஒழிப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம். போதை பொருட்களை ஒழிப்போம். உருவாக்குவோம், உருவாக்குவோம். உருவாக்குவோம், உருவாக்குவோம். மேதையை உருவாக்குவோம். உருவாக்குவோம், உருவாக்குவோம். மேதையை உருவாக்குவோம். காப்போம், காப்போம். இளைய சமுதாயத்தை காப்போம். காப்போம், காப்போம். இளைய சமுதாயத்தை காப்போம். இளைஞர்களே அழிக்கும்.
முன்னின்று நடத்துறது ரெட் கிராஸ் அசோசியேஷன். அதனுடைய தலைவர் ஐயா எங்க சுலைமான் ஐயா எங்க இருக்காங்க? டாக்டர் சுலைமான் வாங்க வாங்க ஒரு நிமிஷம்.
கொஞ்சம் மெனுக்கு வாங்க, முன்னுக்கு மெனுக்கு மெனுக்கு வாங்க. எல்லாத்தையும் வந்து அறிமுகப்படுத்துவோம்.
டாக்டர் சுலைமான் ஐயா அவர்கள் பெரிய உதவி இதுக்கு. இப்படி வாங்க ஐயா.
ஐயா கொஞ்சம் முன்னாடி வாங்க ஐயா.
அவங்க வந்து நியூ கல்லூரி, புது கல்லூரியினுடைய பேராசிரியர். இந்த விஷயத்துல மாணவர்களை எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறதுக்காக பல ஆண்டுகள் தொடர்ந்து போராடி வர்றவங்க. அவங்க இதுல வந்து முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. அவங்க வந்து நம்முடைய செஞ்சிலுவை சங்கத்தின் சார்பில் மாணவர்களை ஒருங்கிணைத்து இதுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அவர்களுக்கு நமது சார்பில் பாராட்டுகள்.
எல்லாம் கரவலை
அதே போல இது நியூஸ்
7
7 யாரு
இயக்குனர்.
நியூஸ் 7 தொலைக்காட்சி அவங்களும் முழு ஆதரவை இதுக்கு தந்துடுறாங்க. முழு ஆதரவு தர்றது மட்டுமல்ல, தொடர்ந்து நியூஸ் 7 தொலைக்காட்சியில் நம்முடைய இந்த மது ஒழிப்பு இயக்கத்தை பெரிய அளவில் எடுத்துட்டு போறதுக்கான எல்லா உதவிகளையும் செய்வதாக வாக்குறுதி தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய இதை தவிர இதுல வந்து நிறைய முக்கியமான நபர்கள்லாம் வந்திருக்காங்க. அவங்க எல்லார் பேரையும் என்னால் சொல்ல முடியல. அதில் ரொம்ப இதுக்காக அர்ப்பணிப்பு இருக்கக்கூடிய டாக்டர் வெங்கடேஷ் பாபு அவர்கள் தொடர்ந்து அவங்க குடும்பமாகவே நின்று இதுக்கு செய்கிறாங்க. அதே போல நம்முடைய ராமராஜ் ஐயா அவர்கள், பரவாயில்ல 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 இருக்கட்டும், ராமராஜ் ஐயா அவர்கள், அதே போல இளைஞர், துடிப்பான இளைஞர் கார்த்திக், IAS அகாடமியினுடைய தலைவர், இயக்குனர் தமிழ் இயலன் அவங்க, அதே போல ஊடகத்துறையில ரொம்ப நாள் புகழ்பெற்ற நம்முடைய பாவா சமுத்திரன் அவர்கள் இருக்கார். ரைட். இந்த நமக்கான உணவு எல்லாவற்றையும் நாங்களே எடுத்து செஞ்சு தர்றோம்னு சொல்லிட்டு AKS நகை மாளிகை, நீங்க எல்லாருமே வாங்கல, அவங்க வந்து ஆர்வமாக காலை உணவுக்கான விஷயத்தை இதுல கொண்டு வந்திருக்காங்க. அதே போல நம்முடைய நண்பர் ராசிராம் அவர்கள் கூட இருந்து ஹெல்ப் பண்ணாங்க. தனபால், அதே போல தொடர்ந்து ஆரம்பத்திலேருந்து வேலை செய்யக்கூடிய நம்முடைய துரைமணி அவர்கள், என்னுடைய ஆருயிர் நண்பர் ஒருத்தர் இதுக்கெல்லாம் காரணமானவர். அவர் பேரை நான் இங்கே சொல்ல விரும்பல. அவருடைய பங்களிப்பு என்பது மிக மிக மகத்தான பங்களிப்பு. அதே போல டாக்டர் ஆனந்தகுமார், நம்முடைய கல்வெட்டு ஆய்வாளர் கிருஷ்ணமூர்த்தி, நிறைய நண்பர்கள் நான் எதிர்பார்க்காத இடங்கள்லாம் வந்திருக்காங்க. பாபு என்று சொல்லக்கூடிய இந்த ஊடகத்துறையினுடைய மிக முக்கியமான நபர், அவங்களுடைய மாணவர்களை எல்லாம் இங்கே அனுப்பி வச்சிருக்காங்க. எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. இந்த கூட்டம் இதை வாழ்நாளில் முக்கியமான ஒன்றாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு அரசாங்கத்தினுடைய வருவாயில் தேசிய வருமானத்துல 1.4, 1.75% மது போதையால் தான் பேரழிவு ஏற்பட்டிருக்கிறது என்பதை அரசாங்கமே ஏற்றுக்கொண்டிருக்கிறது. உலக அளவுல நீங்க பாத்தீங்கன்னாக்க நம்ம நாட்டினுடைய பொருளாதாரத்துல ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய, உலக பொருளாதாரத்துல ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு சீரழிவுக்கு மது காரணம். குற்றங்கள் பெருகிறதுக்கெல்லாம் இதுதான் காரணமா இருக்கு. குற்றத்தை உற்பத்தி செய்கிறவர்களே குற்றத்தை தடுக்கிறோம்னு சொல்றாங்க. எங்கேயும் நம்ம போய் சொல்ல முடியாது இதெல்லாம். அப்ப இந்த குற்றங்களுக்கெல்லாம் அடிப்படை காரணமாக இருக்கக்கூடிய இந்த மதுவை, போதையை அடுத்த தலைமுறை, இந்த தலைமுறையில சிலது சுடுகாட்டுக்கு தான் போய் சேரப்போது, நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, அந்த அளவுக்கு மோசமா போயிடுச்சு. கொஞ்சம் பேர் ஏதோ பெரியவங்க இருக்கிறாங்க. ஆனால் அடுத்த தலைமுறையை முழுவதுமாக நாம் பாதுகாக்க வேண்டும். ஒரு 20 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் எல்லாருமே மதுவை குடிக்க மாட்டோம், கடை இருக்கு, திறந்து வச்சிருக்கான், அதெல்லாம் இல்ல, எங்களுடைய சுய உறுதிப்பாடு.
அம்மாவை, அப்பாவை, சமூகத்தை, தமிழ் மொழியை எப்படி நேசிக்கின்றோமோ அதே போல மதுவை, போதையை அருந்த மாட்டோம் என்ற கொள்கையையும் உயிர் கொள்கையாக நாம் கடைபிடிக்க வேண்டும். அதை இந்த இளைய தலைமுறை அதை செய்யணும். அதை செய்யறதுக்கான ஒரு முயற்சியா தான் பல பேர் இதை வந்து தனியா 2-3 பேர் இதை ஆரம்பிச்சு பார்த்தோம். நிறைய பேர் ஆதரவு கொடுத்தாங்க. அப்புறம் எப்படி பார்த்தீங்கன்னாக்க நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கெல்லாம் பெரிய நன்றி நான் சொல்றதுக்கு.
அரசு தமிழ்நாடு ஆசிரியர் சங்கம்,
தமிழ்நாடு ஆசிரியர் சங்கம் மற்றும் மாணவர் அரசு மேல்நிலைப்பள்ளி சோழிங்கநல்லூர் நாட்டுப்பார் நலப்பணி திட்டம், இவங்க வந்து பெரிய அளவில் இதுல வந்து ஆர்வம் எடுத்திருக்கிறாங்க.
அரசு மேல்நிலை சோழிங்கநல்லூர் நாட்டு நலப்பணி திட்டமாக.
இப்படி ஒரு சிறப்பான ஒரு இடம். ஒவ்வொரு வீட்லையும் பார்த்தீங்கன்னாக்க என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியல. மீண்டும் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கைத்தட்டுங்க பார்க்கலாம் நீங்களா சேரும். இந்த மாணவர்கள், அதுவும் எளிய அடித்தள சமூகத்தை சார்ந்த மாணவர்கள், நீங்க தான் இதை முன்னுக்கு எடுக்கணும். தலைவர் யாருன்னா நாங்கெல்லாம் தலைவர் கிடையாது, நீங்க தான் தலைவர். முன்னுக்கு எடுத்து இந்த போதை மறுப்பு மனநிலையை, மன உணர்வை எல்லாருக்கும் கொடுக்கணும். நீங்க சுத்தி நீங்க பாத்தீங்கன்னாக்கா மதுவால் பாதிக்கப்பட்ட எத்தனை பேர் இந்த கடற்கரையில இருக்காங்கன்னு நீங்க பார்க்கலாம். இங்க இருந்து இந்த கடைசி வரைக்கும் போதைப் பொருள்ல இருந்து, கஞ்சாவில இருந்து, குடிச்சிட்டு விழுந்து கிடக்கிறவர்ல இருந்து எவ்வளவு பேர். அதே போல குடும்ப உறவுகளுக்கு அர்த்தமே இல்லாம பண்ணிருது இந்த மது. மகளை வற்புறுத்தக்கூடிய தந்தை, என்ன அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிங்கிற எந்த உறவுமே இல்லாம போச்சு இந்த மது. பல குடும்பங்கள் அழிஞ்சு சீரழிவாகுது. அப்ப இதெல்லாம் ஏதோ ஒரு கவர்மெண்ட் பாத்துக்க போகுது அல்ல, சமூகமே கூடி கட்டுப்படுத்த முடியும். நம்முடைய தொட்டிய நாயக்கர் சமூகம் என்ற ஒரு சமூகம் வந்து இருக்கு. மலைப்பகுதிகளில் இருக்கிறாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் பாரம்பரியத்தை சார்ந்தவர்கள். அங்கெல்லாம் போய் ஆய்வு செஞ்சு பார்த்தோம். கிட்டத்தட்ட 100 கிராமங்கள். அந்த 100 கிராமங்கள்ல ஒரு ஆளு கூட குடிகாரன் கிடையாது. தமிழ்நாட்டுல இருக்கு. நீங்க இதை கேள்விப்பட்டீங்களான்னு எனக்கு தெரியல. அதே போல பல கிராமங்கள், பல சமூகங்கள் இன்னைக்கும் ஒரு நெறி சார்ந்த வாழ்க்கையை வாழ்றாங்க. அந்த ஊர் பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், மேல கொண்டு போகணும், ஊர் ஒற்றுமையா இருக்கணும், தகராறு இருக்கக்கூடாதுன்னு. இதெல்லாம் நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த நெறிமுறைகள். இதை எல்லாத்தையும் மீண்டும் நம்ம எடுத்து கொண்டு வரணுங்கிறது தான் நம்முடைய நோக்கம். அதுக்காக தொடர்ந்து இந்த ஆண்டு முதல் விழா ஆண்டு, அடுத்த ஆண்டு காந்தி நினைவு நாளில் இந்த பகுதி முழுவதும் மாணவர்களும் இளைஞர்களும் நிரம்பி நிற்பது, நிரம்பி அப்படியே வழியிறது மாதிரி நம்முடைய வங்கக்கடல் நீரை போல நம்முடைய மாணவ மணிகள் இங்கே நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காட்சியை அடுத்த வருஷம் நம்ம உருவாக்கணும். அதுக்கு நாங்க தலைமையே இருக்க மாட்டோம், நீங்க தான் தலைமையே இருக்கணும். இளைஞர்கள், மாணவர்கள் எல்லாரும் தலைமையேற்று ஒரு பெரிய வலிமை மிகுந்த, ஏன்னா நம்முடைய சமூகம், நம்முடைய தமிழ் சமூகம் ஊக்கம் மிகுந்த சமூகம்.
அது இன்னைக்கு லஞ்சமும் கேடுகட்டத்தனங்களும் அதை அழிச்சுக்கிட்டு இருக்கு. அதை மாத்தணும் நம்ம. அதை மாத்துறதுக்கு அடுத்த தலைமுறை உருவாக வேண்டும். அந்த தலைமுறையால் அதை செய்ய முடியும். 1000 பேர் கைகோத்து அப்படி நின்னோம் அப்படின்னு சொன்னாக்க எந்த தவறும் தலை வணங்கும், அந்த இடத்தை விட்டு தவறும் மோசமான செயல்களும் ஓடிவிடும். அதான் மனித யதார்த்தம். அதை உருவாக்கணுங்கிறதுக்கு தான் இந்த தமிழ்நாடு மது மறுப்பு மக்கள் இயக்கம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது இளைஞர்களை மையப்படுத்தி உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய உயர்ந்த நோக்கம் அடுத்த தலைமுறை ஒரு போதையில்லாத தலைமுறையாக, அவர்களால் போதையில்லாத தமிழகத்தை உருவாக்குவார்கள் என்ற நம்பிக்கையோடு அது உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கெல்லாம் இத்தனை பேர் நீங்க வந்திருக்கிறீங்க. உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. மற்றவங்க வரட்டும். கோஷம் அடுத்தது கோஷம் போடுங்க. அதே கோஷம் போடுங்க.
சென்னை மாநகரினிலே, சென்னை மாநகரினிலே பெசன்ட் நகர் கடற்கரையில, பெசன்ட் நகர் கடற்கரையில மது போதை மறுப்பு மக்கள் இயக்கம், மது போதை மறுப்பு மக்கள் இயக்கம் நடத்துகின்ற உறுதிமொழி நிகழ்ச்சியை வெல்கட்டுமே, வெல்லட்டுமே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே. மது போதை மறுப்பு இயக்கம் வெல்க வெல்க வெல்கவே. அனுமதியோ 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 மது போதை பழக்கத்தை அனுமதியோ அனுமதியோ. கூட்டு முயற்சி எடுப்போம், கூட்டு முயற்சி எடுப்போம். குடி பழக்கத்தை ஒழிப்போம், குடி பழக்கத்தை ஒழிப்போம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். மது போதையை எதிர்.